ரெண்டு இடங்கள் மணிப்பூர்ல, ரெண்டு இடங்களிலையும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. மக்கள் இவ்வளவு துன்பப்படுகிறார்கள், இவ்வளவு சோதனைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு கலக்கமே இல்லையே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
கூட்டணி அமைப்பதும் கடினமான காரியம், சிக்கலான காரியம். கூட்டணி அரசு நடத்துவதும் சிக்கலான காரியம்.
இந்தியா கூட்டணி தோல்விக்கான காரணங்கள் என்னென்னவா பாக்குறீங்க? இந்த தோல்விக்கான காரணம்?
நீங்க தான் தோல்வின்னு சொல்றீங்க, எங்க நாங்க வெற்றின்னு சொல்றோம். இன்னும் வெற்றி அடைஞ்சிருக்க வேண்டும். அவங்க கட்சி தான் அழுது வடிகிறாங்க.
பாஜகவின் மீது முக்கியமா வைக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டுல ஒண்ணு, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் வந்து மதங்களை வைத்து மக்களை வந்து பிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப modi அலைங்கிறது நம்ம அவ்வளோ பார்க்க முடியல. அதே நேரம் வந்து சிங்கிள் மெஜாரிட்டி கிடையாது. இது மாதிரியான விஷயங்கள் வருங்காலத்துல குறையும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு பயப்படுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தெரியலையே. திரு modi அவர்கள் அவரை அவருடைய உளவியல் மனநிலையெல்லாம் நான் ஆராயக்கூடிய அளவுக்கு நான் அந்த துறையில் ஒன்றும் நிபுணர் அல்ல. ஆனால் அவருடைய கடந்த கால ஆட்சி, குஜராத்தில் இந்தியாவில் ஆட்சி என்பது அவர் தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு சாதிக்கிறவர். அதாவது ஒன்று சொல்கிறேன், மணிப்பூரில் ஓராண்டுக்கு மேலாக மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் நடைபெறுகிறது. பல நூறு பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ நாற்பதனாயிரம் சொல்கிறாங்க, எழுபதனாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் உள்நாட்டு அகதிகளாக அகதிகள் முகாமில் இருக்காங்க. அவர்களுக்கு இருக்க இடம் கிடையாது, போதுமான உணவு கிடையாது, சுகாதார வசதி கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது. குழந்தைகள் பிறக்கிறாங்க, இறக்குறாங்க. அதாவது ஒரு இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நாகரிக நாட்டில் இது மிகப்பெரிய களங்கம், மிகப்பெரிய களங்கம். இந்த களங்கத்தை துடைப்பதற்கு, ஏற்பட்ட தவறுகளுக்கு வருத்தம் தெரிவிப்பதற்கு, அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு இத்தனை முறை எல்லா மாநிலங்களுக்கும் செல்லக்கூடிய ஒரு பிரதமர் மணிப்பூருக்கு ஒரு முறை கூட போகலையே. ரெண்டு இடங்கள் மணிப்பூரில், இன்னர் மணிப்பூர், அவுட்டர் மணிப்பூர், ரெண்டு இடங்களிலையும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது.
ரெண்டு இடங்களிலேயும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆக அவருடைய உளவியல், அவருடைய மனநிலையை இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். மக்கள் இவ்வளவு துன்பப்படுகிறார்கள், இவ்வளவு சோதனைக்கு ஆளாகி இருக்கிறார்கள், அதை பற்றி ஒரு கலக்கமே இல்லையே.
இந்தியா கூட்டணி ஒருவேளை சில ஆண்டுகளுக்கு முன்போ சில மாதங்களுக்கு முன்போ ஒரு ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தா ஆட்சி மாற்றம் நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் தமிழில் ஹைப்போதெட்டிக்கலுக்கு எப்படி பதில் சொல்கிறது? டைம் மிஷின்லையா பின்னாடி போக முடியும்?
சார், இப்போ இந்தியா இந்தியா கூட்டணியிலேயுமே இப்போ கேரளால தான் கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸ்களோ எதிர்த்து எதிர்முனையில நின்று போட்டிட்டாங்க. தமிழ்நாட்டில் கூட்டணியில் இருக்குது. ஸோ ஒருவேளை வந்து அந்த இடர்பாடுகளை வந்து கலைஞ்சிருந்தா இன்னும் அதிகமான இடங்கள் பெற்று ஆஹ், ஒரு க்ளோஸ் கால் வந்திருக்குமோ? ஒருவேளை சந்திரபாபு நாயுடு இவங்களோ ஆஹ், இந்தியா கூட்டணி சைடு வந்து ஆஹ், காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு சூழல் உருவாகிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த இடர்பாடுகள் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எல்லாம் நம்ம கட்டுப்படுத்தியிருந்தோம் ஒரு காங்கிரஸ் வந்து.
அதெல்லாம் ஒரு இடர்பாடு கிடையாது. அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற சூழ்நிலையில தான் கூட்டணி அமைக்க முடியும். இப்போ ஆந்திராவில் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைக்க விரும்புகிறதுன்னு சொன்னால் யாரோடு அமைக்கிறது? ஒய்ஆர் ஒய்ஆர்எஸ்சிபி கட்சியும் எங்களோடு கூட்டணிக்கு வராது வராது தெலுங்கு தேசமும் வராது. யாரோடு கூட்டணி கூட்டணி அமைப்பது? அதனால் அந்தந்த மாநில சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தான் கூட்டணி அமைக்க முடியும். கூட்டணி அமைப்பதை ஏதோ ரொம்ப எளிதான காரியமாக நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் எளிதான காரியம் அல்ல. கூட்டணி அமைப்பதும் கடினமான காரியம், சிக்கலான காரியம். கூட்டணி அரசு நடத்துவதும் சிக்கலான காரியம்.
தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது தொகுதியில வெற்றி பெற்றாலும் ஒரு ஏழு சதவீத வாக்கு வந்து திமுக கூட்டணிக்கு குறைஞ்சிருக்கு. அதே நேரத்துல பாஜக கூட்டணியோட வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு.
இதெல்லாம் மேலெழுந்த வாரியான இதெல்லாம் மேலெழுந்த வாரியான பார்வை.
அதை பிரதமர் narendra modi இன்னைக்கு குறிப்பிடுறாரு, தமிழ்நாட்டுல பாஜக
மேலே இன்னைக்கு ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு இத்தனை சதவீதம், பதினோரு சதவீதம் வருமா, காங்கிரஸ் கட்சிக்கு எட்டு சதவீதம்னு போடுறாங்க. என்ன ஒரு பள்ளிக்கூட கணக்காசிரியரே இதனுடைய பொய்மையை சொல்லிடுறாரு. ஒன்பது இடங்களிலே போட்டியிட்டு இத்தனை சதவீதம், இருபத்தோரு இடங்களிலே போட்டியிட்டு இத்தனை சதவீதம்னா ஒப்பிடவா முடியும்? ஒன்பதையும் இருபத்தொன்னையும் முதல்ல சமப்படுத்தணும். சமப்படுத்திட்டு தான் ஒப்பீடு. அதை சமப்படுத்தாமல் ஒப்பீடுங்க என்பது அதாவது லாஜிக்கல், தத்துவ ரீதியாக பிழை. அந்த பிழையை மறுபடியும் சொல்றீங்க, ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு. ஏழு
பிரதமர் narendra modi இன்னைக்கு சொல்றாரு அதை தமிழ்நாட்டுல
அவருக்கு கணக்கு தெரியும்னு நான் ஒப்புக்கொள்ளலையே, உங்களுக்கு கணக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவருக்கு கணக்கு தெரியும்னு நான் சொல்லலையே.
என்டிஏ
அதனால பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி சேர்ந்திருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் பார்த்தோம்.
பிரதமர் narendra modi என்டிஏக்கு இருக்கிற புதிய விளக்கத்தை கொடுத்திருக்காரு. புதுமை, வளர்ச்சி, லட்சியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது
அவர் ஆரம்பத்தில் அக்ரோனிம்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இந்த வார் இந்த எழுத்துக்களை எல்லாம் கூட்டி அதுக்கு பேர் வைக்கிறது. அது ஏறத்தாழ நூறு அடைமொழிகளை உருவாக்கியிருக்காரு. எங்கே ஆரம்பித்தார்? அச்சே தின் ஆனே வாலே ஹைன்னு ஆரம்பித்தார். இப்போ யார் சொல்கிறா அச்சே தின்? அப்புறம் அங்கே இருந்து அம்ரித் கால் வந்து விக்சித் பாரத் வந்து இப்போ புதுசாக சொல்லியிருக்காரா? இதுக்கெல்லாம் ஒரு மாத காலம்தான். இதெல்லாம் ஆயுசு ஒரு மாத காலம்தான். எல்லாம் அற்பாயுசு புனை, இந்த புனைவுகள் எல்லாம் அற்பாயுசு.
காங்கிரஸ் மீது வைக்கப்பட்ட பல்வேறு விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா இன்னைக்கு ஏராளமான மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. காங்கிரஸோட பொறுப்பு இன்னும் வருங்காலத்துல எந்த அளவுக்கு அதிகபட்சமா வந்து இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க, இல்லைன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு பொறுப்பு இருக்குதுங்கிறத இப்ப இன்னும் உ- உணர்றீங்க காங்கிரஸ்காரங்க?
பாருங்க, காங்கிரஸ் கட்சி வரலாறு என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் தொடங்குது. அதுக்கு என்னமோ வரலாறு முடியும்னு நினைக்காதீங்க. இந்தியா இருக்கிற வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். இந்தியா இருக்கும் வரை இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கும். ஆக எங்களுக்கு எப்பொழுதுமே பெரும் பொறுப்பு இருக்கிறது. சுதந்திர போராட்டத்தை தொடங்கி சுதந்திரத்தை வென்ற காலத்திலேயே எங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். சில நேரங்களில் அந்த பொறுப்புகளை ஒழுங்காக நாங்கள் நிர்வகிக்கிறோம், சில நேரங்களில் பொறுப்பை சரியாக நிர்வகிக்கவில்லை.
இந்தியா கூட்டணி தோல்விக்கான காரணங்கள் என்னென்னவா பாக்குறீங்க? இந்த தோல்விக்கான காரணம்?
நீங்கள் தான் தோல்வின்னு சொல்கிறீங்க, எங்க நாங்கள் வெற்றின்னு சொல்கிறோம். இன்னும் வெற்றி அடைஞ்சிருக்க வேண்டும். அந்த இப்போ ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கம், வெள்ளிப்பதக்கம், என்னது வெண்கலப்பதக்கம், மூணு பேரையும் மெடலிஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க, ஒலிம்பிக் மெடலிஸ்ட்டுன்னு.
சில்வர் சில்வர் வெள்ளி வெள்ளி.
நாங்கள் தங்கப்பதத்துக்கு முயற்சி செய்தோம், வெள்ளிப்பதக்கம் கிடைத்திருக்கிறது. அதுக்காக இது கடைசியாக ஓட்டம் இல்லையே, அடுத்த ஒரு ஓட்டம் வரும் இல்லை. நாங்கள் வெற்றின்னு நினைக்கிறோம், நீங்கள் ஏன் அதை வெற்றி வாய்ப்பை இழந்ததாக? நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், இன்னும் நல்லா செஞ்சிருக்கலாமேங்கிற ஒரு ஆதங்கம்தான். அவர் தான் அவங்க கட்சி தான் அழுது வடிகிறாங்க.
ராகுலோட யாத்திரை உங்களோட வெற்றிக்கு எந்த அளவுக்கு பலன் அளிச்சது?
பெரும் பயன் அடிச்சிருக்கு, அதுவும் சந்தேகமே கிடையாது. ஓய்ந்திருந்த காங்கிரஸ் தொண்டர்கள், ஒதுங்கி இருந்த காங்கிரஸ் தொண்டர்கள், ஒதுங்கி இருந்த காங்கிரஸ் மூத்தவர்களெல்லாம் களத்துக்கு வந்திருக்காங்கன்னா அதற்கு அவருடைய யாத்திரை மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறது என்றுதான் நான் நம்புகிறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.